எங்கள் கங்காவுக்கு கால் வருது. கடையில் ரெண்டு பேரும் குமரனும் கங்கா உட்காந்து தச்சிட்ருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கங்கா கால் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. சொல்லுடி யமுனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அக்கா அன்றைக்கி எனக்கு ஒரு மாதிரி இருக்குக்கா, என்னால் நடந்து வர முடியாதுன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் நீ வந்தீன்னா மாமா வர சொல்கிறியா, என்னை அப்படியே பிக்கப் பண்ணிக்கிற சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்ல, உடனே கங்கா ஏன்டி என்னடி ஆச்சு அப்படின்னு கேட்க, எனக்கு என்னன்னு தெரிலக்கா, ரொம்ப அப்படியே ஃபீவர் வர மாதிரி இருக்குது, கை கால்லாம் உளைச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரிடி நான் மாமா வர சொல்கிறேன், ஆனால் இப்போ சரியான வேலை இருக்கேடி எங்களுக்கு, இப்போ தான் நிறைய ஆர்டர்ஸ் வந்து வந்துச்சு, மாமா உட்காந்து தச்சிட்ருக்காரு, சரிடி நீ ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இவங்க கங்கா வந்து கால் பண்ணுறாங்க காவேரிக்கு. காவேரி எங்கே இருக்க அப்படின்னு கேட்க, இதோ இப்போ தான் கா ஆஃபீஸை விட்டு கிளம்பிட்டோம் நானும் விஜயும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, காவேரி ஒரு ஹெல்ப் பண்ணுறியா அப்படின்னு கேட்க, என்ன ஹெல்ப்புக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதுக்கு கங்காவும் இப்படி யமுனாவுக்கு ரொம்ப முடியலையாண்டி, அவளால் நடக்க முடியாதுன்னு சொல்கிறா, இப்போ இருக்கிறதுல ஆட்டோலெல்லாம் அவளை வர சொல்ல முடியாது, நீ அப்படியே போய் பிக்கப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கொண்டு போய் அவளை விட்டுறியாடி, இதை மட்டும் பண்ணு அப்படின்னு சொல்ல, என்னக்கா இதை ஹெல்ப்பு அப்படி இப்படின்னு சொல்கிற, என் தங்கச்சியை நான் கூட்டிகிட்டு போகிறது எனக்கு ஹெல்ப்பா என்னக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லைடி நீ ஏதாவது வேலையாக இருப்ப, இப்போ என்னக்கா எங்களுக்கு வேலை, அதெல்லாம் நான் கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்ல சொல்லிவிட்டு காலை வைக்கிறா, கட் பண்ணுறாங்க. உடனே விஜய் கேட்குறாரு, என்ன யாரோ கால் என்னமோ சொல்லிகிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, கங்கா அக்கா தாங்க, யமுனாக்கு உடம்பு சரியில்லையா, காலேஜ்லேருந்து யமுனாவை கூட்டிகிட்டு போய் வீட்டில் விட்டுருன்னு சொல்லிட்டு என்கிட்ட அப்படியே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறா அப்படின்னு சொல்ல, அதுக்கு தான் திட்டிகிட்டு இருந்தேன், என்கிட்ட போய் இதையெல்லாம் கேட்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஓ அப்படியா, அப்போ நம்ம இப்போ வந்து யமுனா காலேஜுக்கு போகிறோமா அப்படின்னு கேட்க, உடனே காவேரி கேட்குறாங்க, அதுக்கே அப்படி ஈன்னு பல்ல காமிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, காலேஜுக்கு போகிறோம்ல அதான் அப்படின்னு சொல்ல, என்ன அதுக்கே உங்கள் முகம் இவ்வளோ பிரைட் ஆகுது அப்படின்னு கேட்க, உடனே விஜயும் இல்லை காலேஜ் போகிறோம்ல ரொம்ப நாளாச்சு அந்த சைடே போய் அப்படின்னு சொல்லிட்டு இவர் காரை ஸ்டார்ட் பண்ணுறாரு. அது என்ன ரொம்ப நாளாச்சு, நீங்கள் அந்த காலேஜில் தான் படிச்சிங்களா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை வெண்ணிலா வந்து அந்த காலேஜில் தான் படித்தா அப்படின்னு சொல்ல, உடனே ஓ அதனால தான் தலைவருக்கு இப்படி வந்து முகம் பிரைட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க காவேரி. காவேரி சொன்னதை பார்த்துட்டு அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, பாஸ் நீங்கள் இன்னுமே ஆனால் வெண்ணிலா நினப்போடு தான் இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, உடனே விஜய் அதை எப்படி மறக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே காவேரியும் பாவம் தான் பாஸ் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அந்தளவுக்கு பாவம்லாம் இல்லை, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நான் ரெக்கவர் ஆகிட்டேன், அது எல்லாம் மேடம்னால தான் அப்படின்னு சொல்ல, ஓ என்னனாலயா அப்படின்னு கேட்க, ஆமாம் நீ நிறைய எனக்கு அட்வைஸ் கொடுத்தில, அதில் எனக்கு கொஞ்சம் அதுலேருந்து வெளியே வந்த மாதிரி தான் இருக்குது, முன்னாடிலாம் அடிக்கடி தண்ணி அடிப்பேனே உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் ஆமாம் அதை வச்சு பார்த்தா நீங்கள் கொஞ்சம் ரெக்கவர் ஆன மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்ல, பார்த்தீங்கன்னா சரி காலேஜ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார் ட்ரைவ் பண்ணிகிட்டே இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இவர் காலேஜ் வந்தோடனே உள்ளே இருந்துட்டு தலைமுடியெல்லாம் வந்து சரி பண்ணுறாரு. சரி பண்ணுறத நம்ம காவேரி பார்க்குறாங்க. நம்ம இப்போ யமுனாவை தானே கூப்பிட போகிறோம், நம்ம உங்களுக்கு பொண்ணு பார்க்க போகிற மாதிரி ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, இல்லை நிறையா பேர் இங்கே லேடிஸ் இருப்பாங்க, என்னைய பார்ப்பாங்கல்ல அதுக்காக தான் அப்படின்னு சொல்ல, இன்னும் நீங்கள் எப்படி நினச்சிட்ருங்க அப்படின்னு சொல்ல, ஏய் நீ என்ன நினச்சிட்ருக்க என்னைய பற்றி? முதல்ல நான் வெண்ணிலாவை கூப்பிட இங்கே வருவேனே, அப்படின்னா பார்த்தீன்னு வைவேன் எவ்வளோ பேர் தெரியுமா என்னை அப்படியே ஆன்னு பார்ப்பாங்க. அதை மாதிரி என்கிட்ட வந்து பேசியெல்லாம் ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் சுத்தமாக வெண்ணிலாவுக்கு இதெல்லாம் பிடிக்காது. நீங்கள் எதுக்கு அவங்கக்கிட்ட எல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே என்கிட்ட கோவப்படுவா தெரியுமா அப்படின்னு சொல்ல, உடனே காவேரி சொல்கிறாங்க, இப்படி அள்ளி விட்ற வேலையெல்லாம் வேணாம் சரியா அப்படின்னு சொல்ல, வேணா நான் காரை விட்டு வெளியே வந்து பார்க்குறேன், எத்தனை பேர் என்கிட்ட வந்து பேசுகிறாங்க நீ பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. உடனே காவேரியும் எங்கே நில்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் ஸ்டைலாக அப்படியே சட்டை பட்டலைன்னா அப்படியே கழட்டி விட்டுட்டு வெளியே வந்து அப்படியே நிற்க, எல்லா கேர்ள்ஸுமே அப்படியே க விஜய் அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாருங்கள், யாருமே உங்களை பார்க்கல, அவங்கவுங்க அவங்க வேலையை தான் பார்த்துட்ருக்காங்க, இருங்க நான் யமுனாவை போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் திரும்பி வர்றதுக்குள்ளே இந்த யமுனா வந்து ஃப்ரெண்ட்ஸோடு நிற்கிறத பார்த்துட்றாங்க. பார்த்த உடனே ஏய் யமுனா இங்கே தான் இருக்கியா நீ? நான் வேற உள்ளக்க வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன், வா மாமா வந்திருக்காரு போகலாம் நம்ம அப்படின்னு சொல்ல, என்னக்கா நீ வந்திருக்க, நான் கங்காக்கா தானே வர சொன்னேன் அப்படின்னு சொல்ல, கங்காக்காவுக்கு சரியான வேலையாண்டி, அதனால தான் நாங்கள் வீட்டுக்கு தான் போகிறோம், அப்படியே உன்னை பிக்கப் பண்ணிட்டு போக சொல்லிச்சு. ஆ சரி அப்போ நான் கூப்பிட்டு வர வரக்கூடாதா அப்படின்னு கேட்க, சே சே அப்படிலாம் இல்லைக்கா, மாமா எதுவும் நினப்பார்ல, அவருக்கு நிறையா வேலை இருக்கும்ல அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் உங்கள் மாமாவுக்கு நிறையா வேலை தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் இது பண்ண, அங்கே பக்கத்தில் இருந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் அவங்க பாட்டுக்கு காவேரியெல்லாம் கண்டுக்கிறாம தூரத்தில் நின்று நம்மளோட விஜயை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஏய் யாருடி அவன் இவ்வளோ அழகாக இருக்கான், செம்ம ஹேண்ட்ஸமாக இருக்கான், இத்தனை நாளாக அவனை நம்ம பார்த்ததே இல்லையே அப்படின்னு. ஏய் இங்கே பாருங்கடி இதுதான் எங்கள் அக்கா அப்படின்னு சொல்ல, ஏய் சும்மா இருடி பேசாம இரு, நாங்கள் எங்கே பார்த்துட்ருக்கோம், நீ என்ன அக்கா அக்கான்னு சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஒரு பொருட்டாகவே எடுக்காமல் இந்த யமுனாவோட ஃப்ரெண்ட்ஸு விஜயவே பார்த்துக்கிட்டு ஜொல்லு வடிஞ்சிட்டு நிற்கிறாங்க. அதை பார்த்துட்டு காவேரி ஐயய்யா என்னடி உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இப்படி இருக்காங்க, அக்கா அங்கே பாரு இவளுக்கு யாரை பார்த்துட்டு இருக்காளுவன்னு சொல்லிட்டு காட்டும்போது விஜய் தான் நிற்கிறாரு. விஜயை பார்த்து தான் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து இப்படி வலிஞ்சிட்டு நிற்கிறாங்க. அதை பார்த்துட்டு ஏ எங்கடி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு யமுனா அந்த ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்க, அங்கே பாருடி எப்படியா சூப்பராக இருக்கான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏ அது எங்கள் மாமா தாண்டி எங்கள் அக்காவோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னடி சொல்கிற அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்க, உடனே காவேரி நல்ல ஃப்ரெண்ட்ஸ்டி உனக்கு, இப்படி வர்றியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் வந்து இவங்க ரெண்டு பேரும் வர்றதை பார்த்துட்டு மறுபடியும் காரில் போய் உட்காந்துடுறாரு. ஆமாம் இப்போ எதுக்கு நீங்கள் வெளியே வந்து நின்றீங்க அப்படின்னு கேட்க, இல்லை சும்மா தான், அந்த காலேஜ் ரொம்ப நாள் ஆச்சு நான் பார்த்து, அதனால தான் வெளியே வந்து நின்று பார்த்துட்டு இருந்தேன். ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்க, சும்மா தானே வெளியே வந்து நின்றீங்க, அப்படியே சீனை போட்டுட்டு நிற்கிறீங்க அப்படின்னு சொல்ல, ஏன் என்னாச்சு நான் என்ன சீனை போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. உடனே யமுனா காருக்குள்ளே உட்காந்ததுக்கப்புறம், அது ஒன்றும் இல்லை மாமா, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் உங்களை ஆன்னு பார்த்துட்டு இருந்தாங்க, அதை பார்த்துட்டு தான் காவேரி அக்காவுக்கு கொஞ்சம் புகஞ்சிருச்சு, அதான் வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ஓ அப்படியா, அதனால தான் மேடம் வந்து இவ்வளோ கோவமா பொங்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, உடனே காவேரி ஆமாம் ஆமாம் எங்களுக்கு அப்படியே உங்கள் மேலே பொறாமை பாருங்கள், அவளுகளுக்கு கண்ணே தெரியாது போல், உங்களை போய் ஆணை பார்த்துட்டு இருக்காளுங்க, உங்களை பார்த்தா ரெண்டு பிள்ளைக்கு அப்பா அம்மா இருக்கீங்க, உங்களையே எப்படி சைட் அடிக்கிற ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே விஜய், அடி பாவி பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லு சரியா, என்னைய பார்த்தா ரெண்டு பிள்ளைக்கு அப்பா மாதிரி தெரியுதா உனக்கு அப்படின்னு கேட்க உடனே யமுனா, மாமா அப்படிலாம் எதுவுமே கிடையாது மாமா, நீங்கள் இன்னுமே கல்யாணம் ஆகாத மாதிரி தான் இருக்கீங்க, அக்கா உங்ககிட்ட சும்மா பொய் சொல்கிறா, உங்களை கலாய்க்கிறா அப்படின்னு சொல்ல, அதானே பார்த்தேன் ஒரு நிமிஷத்துக்குள்ளே என்னைய ரெண்டு பிள்ளைக்கு அப்பாவாக்கிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை மாமா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களை ஆண் பார்த்துட்டு இருந்தாளுங்களா, அதனால அக்கா கொஞ்சம் கோவமாயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை, அக்காவுக்கு உங்கள் மேலே லைட்டாக பொறாம தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்படி சொல்லி யமுனா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கையடிச்சுக்கிறாங்க. சரி உனக்கு என்னாச்சு உடம்புக்கு, ஏன் முடியலையா, ஹாஸ்பிட்டல் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. சேச்சா அப்படிலாம் இல்லை மாமா, லைட்டாக ஃபீவராக இருக்குது, நான் டேப்லெட் போட்டால் சரியாயிரும்னு சொல்ல, ஏய் நீயாலாம் டேப்லெட் எடுத்துக்க கூடாது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இல்லை மாமா அப்படிலாம் இல்லை, ஃபஸ்ட்டு ஒரு டேப்லெட் எடுத்து பார்ப்போம் மெடிக்கலில் வாங்கி, அதுக்கப்புறம் சரியாகலைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்ல உடனே அப்படிலாம் பண்ணக்கூடாது, நீ ஹாஸ்பிட்டலுக்கு வா, ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு போகலாம் என்ன காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல காவேரி அப்படியே பார்க்குறாங்க. என்ன அப்படியே பார்த்துட்டு இருக்க, ஹாஸ்பிட்டல் போயிட்டு போகலாமா, என்னென்னு தொட்டு பாரு அவளுக்கு அப்படின்னு சொல்ல காவேரியுமே தொட்டு பார்க்குறாங்க. எங்க காய்ச்சல் ஓவராக தாங்க அடிக்குது அப்படின்னு சொல்ல, அப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறது தான் நல்லது, டேப்லெட்லாம் அப்படி வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் யமுனாக்கு இன்ஜெக்ஷன் போட்டு விட்றாங்க. போட்டுட்டு ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. அப்போ விஜய் தான் போய் மெடிசன்லாம் வாங்கிட்டு நிற்கிறாரு. காவேரி நின்று பார்க்குறாங்க. உடனே யமுனா சொல்கிறாங்க, நான் கூட நினச்சேன்க்கா நீ யாரையும் நம்பி இப்படி போயிட்ட, அவர் நல்லா வச்சுக்கிருவாரான்னு, பரவாயில்லக்கா மாமா உன்னைய மட்டும் நல்லா பார்த்துக்கிறதும் இல்லாமல் நம்ம குடும்பத்தில் எல்லாரையுமே அக்கறை எடுத்து பார்த்துக்கிறாருல, உனக்கு இப்படி புருஷன் கிடைச்சதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும்க்கா, நீ கூட நிவினை லவ் பண்ணி இப்படி கல்யாணம் பண்ணாமல் போயிடுச்சு அப்படின்னு நான் ஃபீல் பண்ணியிருக்கேன்க்கா, ஆனால் இப்போதான்க்கா தெரியுது உனக்கு நிவினை விட நல்ல புருஷன்தான்க்கா உனக்கு அமைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லவும் காவேரி அப்படியே பார்க்குறாங்க. அது என்னமோ உண்மைதான் யமுனா அப்படின்னு சொல்லிடுறாங்க அவங்களையே மீறி. உடனே என்னக்கா என்ன சொன்ன அப்படின்னு கேட்க, அது என்னமோ உண்மைதான், இவர் எனக்கு கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும், அது உண்மைதான் அப்படின்னு சொல்ல, ஆமாக்கா அம்மா கூட சொல்லிக்கிட்டே இருந்துச்சு, இந்த தம்பி நல்ல தம்பியாக இருக்கார்ல, இந்த மாதிரி பணக்கார ஒரு கெத்தே காட்ட மாட்டுறாரு, நம்மகிட்டலாம் நல்லா பழகுறாருன்னு அம்மா கூட ரொம்ப பிடிச்சி போச்சுக்கா விஜய் மாமாவை அப்படின்னு சொல்ல, அவரை பிடிக்காம யாருக்குடி இருக்கும், எல்லாருக்குமே அவரை பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜயும் என்ன சிஸ்டர்ஸ் ரெண்டு பேரும் என்னைய பற்றி என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, நீங்கள் உங்களோட அழகை தான் நாங்கள் ரெண்டு பேரும் வர்ணிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல, ம் பாத்தியா காவேரி என்னை ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு கலாய்க்க ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா காரில் போயிட்டுருக்காங்க ரெண்டு பேரும்.
அப்போ வீடு வந்துடுது. வீடு வந்த உடனே விஜய் சொல்கிறாரு, நீ போய் யமுனா விட்டுடுவா, நான் ஒரு போகிறேன் வீட்டுக்குள்ளேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ காவேரி வந்து யமுனா போய் அம்மாட்ட விட போகிறாங்க. அம்மா இந்த யமுனாவுக்கு ஃபீவராக தான்மா இருக்குது, பார்த்துக்கம்மான்னு சொல்லிட்டு சொல்லும்போது உடனே அம்மா சொல்கிறாங்க, என்னடி இப்படி காய்ச்சல் அடிக்குது, வாடி முதல்ல ஹாஸ்பிட்டலுக்குன்னு சொல்லும்போது யமுனா சொல்லிடுறாங்க, அதெல்லாம் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு தான் வந்துட்டோம் அப்படின்னு. என்னடி யார்டி கூட்டிகிட்டு போனான்னு கேட்க, மாமா தான் கூட்டிகிட்டு போனாங்க, நான் சும்மா டேப்லெட் போடுறேன்னு சொல்கிறேன், என்னை விடவே இல்லைம்மா, வம்படியாக என்னை கூட்டி இன்ஜெக்ஷன் போட்டு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்ல, அப்படியாடி நல்ல வேலை பண்ணுச்சு அந்த தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே காவேரியும் சரிம்மா நான் வீட்டுக்கு போகிறேன், அவரும் தனியாக இருப்பார் அப்படின்னு சொல்ல, ஓஹோ உங்களை கொஞ்ச நேரம் கூட தனியாக விட மாட்டீங்களோ மேடம் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா கேட்க, இல்லடி அப்படிலாம் இல்லை, இப்போ தானே வந்தார், அவருக்கு எதாவது டீ போட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, சரி சரி அப்புறமாட்டிக்கு வாக்கா நீ வீட்டுக்குன்னு சொல்லிடுறாங்க. இவங்க உடனே அவங்க வீட்டுக்கு போக நம்ம விஜய் வந்து ட்ரெஸ் சேஞ்செலாம் பண்ணிகிட்டு இருக்கார். அப்போ இவங்க போயிட்டு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன thanks அப்படின்னு கேட்க உடனே இப்படி யமுனா வந்து ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிகிட்டு போனதை நினச்சி அம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க அப்படின்னு சொல்ல, உங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே இப்படி தான் ரொம்பவே ரியாக்ட் பண்ணுவீங்களோ, ஒரு சாதாரண விஷயத்துக்கு கூட இவ்வளோ இது பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க, எங்கள் வீட்டில் எல்லாரும் அப்படி தான், அன்பு கொடுத்தாலும் அதை பெருசாக கொடுப்போம், அழுதாலும் அதை ரொம்பவே அழுவோம் அப்படின்னு சொல்ல, ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, நாங்கள் வித்தியாசமாக இல்லை, நீங்கள் தான் வித்தியாசமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அதை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்கிறாரு. சரி அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே விஜய் சொல்கிறாரு, என்ன காவேரி கேட்குறாங்க, என்ன அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்புறம் நான் சொன்னேன்ல நான் காலேஜில் அப்படி இறங்கி நின்னா எல்லாருமே என்னை பார்ப்பாங்கன்னு, அது மாதிரி தானே இப்போ நடந்துச்சு அப்படின்னு கேட்க, அந்த போதையிலேருந்து நீங்கள் வெளியவே வரலையா, இன்னும் அந்த இன்சிடெண்ட்டை நீங்கள் மறக்கவே இல்லையா, வேணுக்குன்னே காரை விட்டு வெளியே வந்து சட்டை பட்டனெல்லாம் அவுத்து போட்டுட்டு நின்றுட்டு எல்லோரும் உங்களை அப்படியே அழகன்னு சொன்னாங்களாம், அதை வந்து வீடு வர எங்ககிட்ட சொல்கிறாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏய் நடந்துச்சா இல்லையா, நீ என்னமோ சொன்ன நான் இறங்கி நின்றா யாருமே பார்க்க மாட்டாங்க அப்படின்னு, இப்போ நடந்துச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே எங்கள் காவேரி சொல்கிறாங்க, சரி சரி விடுங்க, ஏதோ ஒரு மூணு பேர் பார்த்தாங்க அதுக்கு அப்படி, ஏய் மூணு பேராக பார்த்தாங்க நீ கவனிக்கலைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஓ இதில் என்ன உங்களுக்கு பெருமை வேண்டியது கிடக்கு, சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அங்கேருந்து யமுனா வர்றாங்க. ஏய் உனக்கு காய்ச்சல்னு சொன்னால் இப்போ எதுக்குடி நீ வீட்டுக்கு வந்த அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, அக்கா இப்போ ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு எனக்கே, என்னோடய ஃப்ரெண்டு கால் பண்ணா அப்படின்னு சொல்ல, என்னடி என்ன இன்சிடென்ட்டு, என்ன என் ஃப்ரெண்டு கால் பண்ணா, என்ன சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, இல்லைக்கா என் ஃப்ரெண்ட்ஸோட என் ஃப்ரெண்டு ஒருத்தி நின்றால அவளோட சிஸ்டர் வந்து மாமாவை பார்த்துருப்பா போல், அப்போ உன்னோட ஹஸ்பண்ட்னா அவளுக்கு தெரியல போல், இந்த மாதிரி அவகிட்ட போய் கேட்டாளாம், அந்த மாதிரி உன் ஃப்ரெண்டோட ஒருத்தவர் வந்தார்ல இன்னைக்கு, அவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராங்க்கா அதான் அவள் கால் பண்ணி சொல்லிட்டு என்னைய சிரிச்சுக்கிட்டு இருந்தா, என் தங்கச்சி வீட்டுக்கு வந்தோன்னா இப்படி கேட்டாடி உங்கள் மாமா பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு, அதை தாக்கா அவன்கிட்ட சொல்லலாம் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ வேற ஏண்டி நேரம் கெட்ட நேரத்தில் இதை வந்து சொல்லிட்டு இருக்க, அந்த மனுஷன் காதில் நல்ல வேளை கேட்கலன்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறாங்க. அங்கே விஜய் நின்று சிரிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஏய் யமுனா நீ கிளம்புடி வீட்டுக்கு, அவர் சும்மாவே ஆடுவார், இதை வேற நீ சொல்லிட்டியா அப்படின்னு உடனே வந்து அவங்க கிளம்பிடுறாங்க. அக்கா இன்னொன்று சொல்லணுமே, அவர் வந்து விஜய் மாமாவோட ஃபோன் நம்பரை கேட்டு ஒரே டார்ச்சராக என் ஃப்ரெண்டுக்கிட்ட. அதுக்கப்புறம் அவள் தான் சொன்னாளாம், இந்த மாதிரி அது வந்து என் ஃப்ரெண்டோட அக்கா ஹஸ்பண்டி, நீ எதுக்குடி கேட்குற அவரோட நம்பரை அப்படின்னு, நீ ஏன் எதுவும் இமேஜின் பண்ணாத அப்படின்னு அவ சொல்லி வச்சிருக்காளாம் அப்படின்னு வேற சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே விஜய் வந்து வாழ்க்கையிலே சிரிக்கிறாரு. என்ன காவேரி இப்போ என்ன நம்மளை பற்றி நீ புரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு கேட்க, சரி சரி நீங்கள் ஒரு ஆண் அழகன்னு எல்லாருக்குமே தெரியும், நீங்கள் ஓவராக பீத்திக்காதீங்க சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன எல்லாருக்குமே தெரியுது, ஆனால் அந்த காவேரிக்கு தான் விஜயோட அருமையே தெரிய மாட்டுது அப்படின்னு சொல்ல, என்ன விஜயோட அருமை தெரிய மாட்டுது, இப்போ நான் உங்களை என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க, உங்களை பார்த்து அப்படியே நான் மெய் மறந்து அப்படியே சொக்கி போய் நிற்கணும், இப்படி ஒரு அழகா உலகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சேச்சா அப்படிலாம் இல்லை, இருந்தாலும் நீ எப்பயாவது என்னைய நினச்சிருக்கியா, எப்படி ஒரு அழகாக இருக்காரு சூப்பராக இருக்காரு அப்படிலாம் நீ நினச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏங்க ஏங்க ஓவராக பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் அழகு தாங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும், அதுக்காக என்னங்க பண்ண முடியும், அழகாக இருந்து என்ன பண்ண, இந்த காவேரிக்கு வந்து உங்களோட வாழ கொடுத்து வைக்கலையே அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து விஜய், அப்போ நீ ஃபீல் பண்ணுறியா, என்ன சொல்கிற, காவேரிக்கு வாழ கொடுத்து வைக்கலையா, அப்போ நீ வந்து ஃபீல் பண்ணுறியா என்னோட வாழ முடியலைன்னு அப்படின்னு கேட்கும்போது, ஏன் உங்களுக்கு அப்படி தோணுதா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே விஜய் எனக்கெல்லாம் அப்படி தோணலப்பா அப்படின்னு சொல்லிடுறாரு சும்மா காட்டிக்கும். அதோட காவேரியும் எனக்கு அப்படி தோணலை, நான் சும்மா ஜஸ்ட்டு சொல்ல சொன்னதான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, ஏ ஏ ஏய் உன் மனசுக்குள்ளே இருக்குல்ல நம்ம நிஜத்துக்குமே வந்து வெண்ணிலாவாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீ என்னைக்காவது நினச்சிருக்கியா, நம்ம வெண்ணிலாவாக இருந்திருந்தா கூட நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு அது அப்படின்னு கேட்குறாங்க. உடனே காவேரி அச்சச்சோ அப்படிலாம் நான் நினச்சதே இல்லை அப்படின்னு சொல்ல, ஆனால் நான் நினச்சிருக்கேன் காவேரி, நான் ஏன் வெண்ணிலா ஃபஸ்ட்டு பார்க்கணும், உன்னையவே ஃபஸ்ட்டு பார்த்து உன்னையவே லவ் பண்ணி உன்னையவே கல்யாணம் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. காவேரி அப்படியே நிற்கிறாங்க சில மாதிரி. ஓ என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை எப்போ இப்படி நினச்சிங்க அப்படின்னு கேட்க, அது எப்போன்னு தெரியலை, ஆனால் இப்போ எல்லாம் அடிக்கடி தோணுது, உன்னை லவ் பண்ணியே நான் கல்யாணம் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு, அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்ல, நம்மளும் இந்த ஏழு மாதம் கழித்து பிரியாமல் அப்படியே குழந்த குட்டின்னு அப்படியே வந்து லைஃப் அப்படியே ஜாலியாக போயிருக்கும்ல நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே காவேரி அப்படியே சரி நான் பாட்டி கூப்பிட்ற மாதிரி இருக்குது நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நகன்றாங்க. உடனே விஜய் நினைக்கிறாரு, பாட்டி கூப்பிடவே இல்லை, எப்படி நம்மக்கிட்ட பொய் சொல்லிட்டு போகிறான்னு பார்த்தீங்களா அப்படின்னு நினைக்கிறாரு.
எப்படியோ ஒரு வழியாக விஜய் வந்து அப்பப்போ அவரோட மனசில் இருக்கிறத சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனால் காவேரி தான் இப்போல்லாம் வந்து எதையுமே வெளிப்படுத்துகிற மாதிரி தெரில. பார்க்கலாம் காவேரி மனசில் எப்போ தான் வாய் திறந்து அவங்க எதையும் இல்லை மனசில் இருக்கிறத வெளியே சொல்ல போகிறாங்கன்னு.